எல்லோருக்கும் வணக்கம். 2025 TNPSC group 1 அதுக்கப்புறமா குரூப் 4 ரெண்டு எக்ஸாமோடைய maths questions, solved maths questions பார்த்தீங்கன்னா இந்த சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் இது வரைக்கும், அதாவது 2019லேருந்து இது வரைக்கும் கேட்ட மேக்ஸ் கொஸ்டின்ஸ், மேக்ஸ் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே இந்த சேனலில் ஒன் பை ஒன்னாக அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்க, இல்லைனா எஸ்எஸ்சி, ரயில்வே இந்த மாதிரியான காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்னையிலேருந்து ஒவ்வொரு டாபிக் வைஸாக, இப்போ LCM அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னு, LCM and HCF அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குன்னா இந்த LCM and HCFல இது வரைக்கும் கேட்ட கொஸ்டின்ஸ், அதுக்கப்புறமா அடுத்த டாபிக் போகும். அந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக வந்து டெய்லியும் வந்து மேக்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து சால்வ் பண்ணி போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இந்த ப்ராப்ளம் பார்க்கலாம். Find the LCM of given polynomials 5x square minus 10x, comma x square minus 4, comma x minus 2 the whole square. கொடுக்கப்பட்ட பல்லுறுப்பு கோவைகளின் மீ.பொ.ம.வை காண்க அப்படின்னு கொடுத்து ஒரு மூணு பாலினாமியல்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்னையிலேருந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா LCM டாபிக்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் ஃபர்ஸ்ட். சரி, ஓகே. இந்த மூணு பாலினாமியல்ஸ்க்கு வந்து LCM எடுக்க கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஃபர்ஸ்ட் உள்ளதை எழுதிக்கலாம். 5x square minus 10x, இதை வந்து நம்ம சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். 5x காமனாக எடுக்கலாமா? அப்போ x minus 2. நம்ம இந்த சிம்பிளிஃபிகேஷன் வந்து அடுத்த பாலினாமியலுக்கும் x square minus 4 அப்படின்னு அடுத்து இருக்கு, அடுத்து x minus 2 whole square அப்படின்னு இருக்கு. இதை பேஸ் பண்ணி தான் நம்ம சிம்பிளிஃபை பண்ணணும். ஏன்னா எல்லாத்துக்கும் காமனாக இருக்கிறது தான் நம்ம LCM அப்படின்னு தான் சொல்லுவோம். எல்லாத்துலேயும் காமனாக இருக்கணும். அதே சமயத்தில் காமனாக இல்லாததையும் நம்ம எடுத்து மல்டிப்ளை பண்ணணும் எல்சிஎம்க்கு. இதில் x square minus 4 அப்படிங்கிற அடுத்து இருக்கு. இந்த எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 4ஐ x square minus 2 square அப்படின்னு எடுக்கலாமா? எடுத்தோம் அப்படின்னா x plus 2 into x minus 2. அடுத்து பார்த்தீங்கன்னா x minus 2 the whole square. இதை நம்ம அப்படியே போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு வந்து LCM எடுக்கலாம். LCM வந்து எல்லாத்துலேயும் x minus 2 காமனாக இருக்குது. அதே சமயத்தில் இந்த பவர்னி வந்துச்சு அப்படின்னா எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய காமன் எடுத்துக்கிட்டு அதில் இருக்க ஹையஸ்ட் பவர் அப்படிங்கிறத நம்ம எல்சிஎம்மாக எடுக்கணும். ஃபர்ஸ்ட் x plus 2, காமனாக இல்லை. அதே சமயத்தில் 5xும் காமனாக இல்லாத எடுத்தாச்சு. காமனாக x - 2 இருக்குது. x - 2 whole square நம்ம LCM எடுக்கணும். x - 2 whole square இதுதான் பார்த்தீங்கன்னா LCM. இப்போ கொஸ்டினை பார்க்கலாம். கொஸ்டினில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதாவது இந்த 5ஐ வெளியே வச்சுட்டு இந்த எக்ஸை வந்து உள்ளே மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. இப்போ x square plus 2x into x minus 2 the whole square. இதில் கொஸ்டின் ஆன்சராக கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியான சம்.